வாங்க.
இல்லப்பா, ஒரு மாதிரியா இருக்கு.
உங்களுக்கு செல்வனை பார்க்கணுமா? நம்ம வாங்க.
எனக்கு கல்யாணமா? பாப்பாக்கு தானே கல்யாணம். டேய் இருக்குடா, உங்களை வச்சுக்கிறேன்.
அவனுங்களை வச்சு என்ன பண்ணுவ?
சிவா வரட்டும்.
அண்ணே, சிவா தானே உங்களை மாப்பிள்ளை மாதிரி ரெடி பண்ண சொன்னான்.
என்ன சொன்னா? எங்கடா சிவா பாரு, என்ன கோமாளி ஆக்குறாங்க. இவன் என்ன எங்க போயிட்ட நீ சொல்லாம கொள்ளாம? ஊர்க்காரங்களா என்ன எப்படி அடிச்சாங்க தெரியுமா? எங்க அப்பா வேற செத்து போயிட்டாரு. ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
உன்னுடைய கோலம்.
கடைசி வரைக்கும் அவங்க ஒத்துக்கவே இல்லை. அவங்க லவ் சொல்லிட்டாங்க, நானும் சொன்னேன். சரிம்மா, நான் டைவர்ட் பண்ணி விடணும்னு தான் நான் நினைச்சேன். அவங்கள கட்டிக்க கூடாது அப்படிங்கிற முடிவுல தான் இருந்தேன் கடைசி வரைக்கும். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீ எனக்கு நாளைக்கு இந்த இடத்துல நான் இருப்பேன், நீ வரணும் அப்படின்ட்டாங்க. இந்த அளவுக்கு சொல்றாங்க, என்னடா பண்றதுன்னு நினைச்சு நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து கார் எடுத்து கிளம்பிட்டோம். அப்ப எனக்கு நம்பிக்கை கிடையாது, வருவாங்களா அப்படின்னு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசு, எனக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஒண்ணுமே இல்லை. அவ்வளவு சொத்து சோகத்தை விட்டுட்டு அந்த காலேஜ்ல யாருமே கிடையாது. காலேஜ் வாசல்ல தனியால நின்றுட்டே இருக்காங்க. எவ்வளவு நேரம் நின்றுருக்காங்க கூட தெரியாது. காருக்குள்ள திறக்கிறேன், என்னைய தான் அவங்க பார்த்தது கிடையாது, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அவங்களுக்கு தெரியாது. ஆனா உள்ள வந்து உட்கார்ந்தோன்னே என்னை கையை அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு தோளை சாஞ்சிட்டாங்க.
வந்தாள் மகாலட்சுமியே, என்றும் அவள் ஆட்சியே. வந்தாள் மகாலட்சுமியே, என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே. அடியேனின் குடிவாழ தனம் வாழ குடித்தனம் புக வந்தாள் மகாலட்சுமியே, என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே.
கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி.
என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே.
என் காதலி, என் கண்மணி, என் சிநேகிதி.
உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரணப்படுக்கையிலும் மறக்காது கண்மணியே.
அடவேராண்டி பால் பாண்டி பேட்டிய கட்டுங்கடா, அடமாயாண்டி முனியாண்டி மக்களை கொட்டுங்கடா. கிளிமூக்கு முத்தம்மா என் வாக்கு சுத்தம்மா, வானவராயனுக்கும் ராணிக்கும் வாரிசு வந்தாச்சு. அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை ஒட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணை அரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம்.
கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்க சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அது எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
அதேதான் பிரமாதம். கவிதை கவிதை. அபிராமி அபிராமி அபிராமி.
அதான் எழுதணுமா?
ஆ, இது காதல்.
அபிராமியே தாலாட்டு சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அது உனக்கு புரியுமா? சுபலாலி லாலி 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 அபிராமி லாலி லாலி லாலி.
உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன? பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றென்று போது வந்து அழுகை நின்றது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.